வணக்கம், நான் உங்கள் சுகந்தி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, துளசியும் ஏலக்காவும் வச்சு ஒரு அழகான மாலை தாங்க. இதுக்கு நான் வந்து துளசியை வந்து அந்த முனையை மட்டும் கட் பண்ணிவிட்டு மீதியெல்லாம் பெரிய பெரிய இலையை வந்து தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து சின்ன சின்ன துளசி அளவு அளவு வந்து சின்னதாக இருந்தால் போதும். அதுபோல் ஏலக்காய் வந்து ஒரு நாலு ஏலக்காவை நான் வந்து கோர்த்து இந்தமாரி ரெண்டு சைடும் நூல் விட்டுருக்கேன். ஒரு எட்டு ஏலக்காய் அதேமாரி கொத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க பூக்கட்டுற நூல் எடுத்துப்போம். இப்போ நம்ம கட் பண்ண அந்த சின்ன சின்ன துளசியை வந்து ஒரே பக்கமாக கட் ப கட்டிக்கிட்டே வாங்க. பூ கட்டுற மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு விட்டு கட் கட்டிக்கிட்டு வாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதை கட் பண்ணி தனியாக எடுத்துடணும். பாருங்கள், காம்பு மேல் பகுதி வச்சுட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதை வந்து தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துருங்க. பாருங்கள், இந்த மாதிரி தனித்தனியாக கட் பண்ணி எல்லாத்தையும் வச்சுக்கலாம். வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ரோஸ் எடுத்துக்கோங்க. ரோஸ் எடுத்துகிட்டு காம்பை கட் பண்ணிவிட்டு ஊசியில் ஃபஸ்ட்டு வந்து ரோஸ் கோத்துக்கோங்க. பாருங்கள், கோத்ததுக்கப்புறம் இந்த நம்ம கட்டின அந்த காம்பு பகுதிக்கு இல்லாத இந்த பக்கமாக இலை பகுதியில் வந்து நீங்கள் இதுமாரி கோக்கணும். காம்பு பக்கம் கோத்திங்கன்னா ஊசி தனியாக வந்துடும், அதில் வந்து கோக்க முடியாது, தனியாக வந்துடும். காம்புக்கும் இந்த பக்கமாக நூலுக்கு நடுவில் நம்ம இதுமாரி கோர்த்து வச்சுக்கணும். ரவுண்ட் ஷேப்பில் கோத்துக்கோங்க. இப்போ ஒரு ரோஸ் எடுத்து அது மேலே இப்படி கவுத்த மாதிரி கட்டிடுங்க. பாருங்கள், இப்போ ரெண்டு பக்கமும் ரோஸ் கோத்துட்டோம். நடுவில் துளசி இருக்குது. எக்ஸஸாக இருக்கிறத கட் பண்ணி ஷேப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நூல் விட்டு கட் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே கோத்துருக்க அந்த ஏலக்காய் வந்து ஒரு நாலு எடுத்துக்கோங்க. நான் நான் ஒரு லைனுக்கு நாலு நாள் கோத்துருக்கேன். ஒரு நாலு ஏலக்காய் எடுத்துகிட்டு இந்த பூவோடு நம்ம அதை வந்து ஜாயின் பண்ணி கட்டிடுங்க. பாருங்கள், கட்டிட்டு கட் பண்ணி வச்சுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். திரும்பவும் நம்ம இதேமாரி ரோஸ் வச்சு துளசி வச்சு இதேமாரி நம்ம திரும்பவும் ஒரு லேயர் கோத்துக்கலாம். பாருங்கள், அதே அளவுக்கே கோத்துக்கோங்க. கோத்துட்டு அதோட நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியான மாலை தாங்க. இப்போ பாருங்கள், இந்த முனையில் விட்ட அந்த ஏலக்காவோட அதையும் ஜாயின் பண்ணிட்டோம். திரும்பவும் ஒரு நாலு ஏலக்காவை எடுத்து இந்த பக்கம் கோத்துக்க போகிறோம். கோத்துட்டு அதோட விட்டுருங்க. நான் ஏற்கனவே இன்னும் ஒன்று கோத்து வச்சுருக்கேன். இப்போ இது ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு ரோஸ் எடுத்துப்போம். எடுத்துகிட்டு இதேமாரி கோத்துட்டு நடுவில் கொஞ்சோண்டு துளசி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கோத்துட்டு இன்னொரு ரோஸும் வச்சுக்கணும். அது வீடியோவில் வரல பாருங்கள். இப்போ இது ரெண்டுத்தையும் வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம ரோஸும் துளசியும் கோத்ததை அதில் டாலர் மாதிரி கோத்துக்கலாம். அவ்வளோதாங்க, மாலை முடிஞ்சிடுச்சு. ரொம்ப ஈஸியான மாலை, பார்க்கவும் அழகாக இருக்கும். ஏலக்காவும் துளசியும் இருக்குது. உங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.